ஓடியா. ம் ம். அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம அணில்குட்டி வீடியோ கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகிப்போச்சுங்க, போட முடியலைங்க. இங்கே கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துங்காட்டிங்க போட முடியலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அர்ஜுன் வந்து வாழைப்பழம் சாப்பிட்ருக்கானுங்க. பாருங்க, தட்டத்தை வந்துங்க பக்கத்தில் இழுத்து இதில் வந்து சாப்பிட்றதுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. அப்படியே பக்கத்தில் வந்து இழுத்து இது பண்ணிகிட்டு இருக்கானுங்க. சார் சார் ஏ சவுண்டு வைக்காத. சரி சரி சரி. இப்போ பெரியவன் சாப்பிட்ருக்கானுங்க. ஒன்றா பார்த்தீங்கன்னா சின்ன வேறு தலைவர் இங்கே உட்காந்துட்ருக்காங்க அப்படிங்க. எனக்கு ஒரு மணி நேரம் பக்கமாக எல்லாம் வீடு சுத்தம் பண்ணுறதுனால வந்து லைட்டாக கூண்டுக்குள்ளே வச்சுருந்தோமுங்க. இங்கே தமிழுமே ஆதியும் இங்கே இருக்கிறாங்க. வாமா, இரு இரு, நவுரு, அக்கட்ட நவுரு, அக்கட்ட நவுரு சாமி, நான் தூக்கிற தள்ளு. ஆ வா, முடியும். இரு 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 இரு, வா வா. ஆ இங்கே வேறு, இங்கே பழம் வச்சுக்குது, ஒரு பழம் பால் இங்கே இருக்குது. இந்த இங்கேயே மடியில் இல்லை, அம்மா அப்பா அங்கே வச்சுருக்கு. வா, அது என் மடியில் ஏறக்கே பார்த்துட்டு இருக்கிறானுங்க. போ. ஆ ம். பால் குடிக்கிறாங்க, பசிங்க, டைம் ஆகி போச்சு. வாழைப்பழம் வச்சங்காட்டி வாழைப்பழம் சாப்பிட்ருக்காங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? பால் குடி சாமி, பால். அஜோ ம் ம் குடி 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 குடி. இருடா, உங்களையும் திறந்து விட்றா, வாடா. காலக்டர் காலக்டர் எடுத்தால் தானே திறந்து விட முடியும். வணக்கம் சகோ தமிழ் பாரதி. வணக்கமுங்க வணக்கமுங்க தமிழ் பாரதி சகோ, வணக்கமுங்க. எப்படி இருக்கிறீங்க? பாப்பா அந்த ஃபேன் ஆஃப் பண்ணிடு.
பண்ணிட்டேங்க.
இது கால் கீழே வை பாக்க. வா, இவங்க ரெண்டு பேரும் பறக்கிறாங்க. வா வா வா, இருமா, வாடா தமிழ் ஒடியா.
நானும் வரட்டேன்.
போ பின்னாடி போ.
நன்றி.
இந்த முதல்ல வரமாட்டேயாக்கு, நீ இடைஞ்சல் பண்ணுறதுனா தான் இருப்ப பாப்பா. நீ ஃபேன் ஆஃப் பண்ணி எந்த ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்திருக்கிற?
டேபிள் ஃபேன் ஆஃப் பண்ணலாம்.
வாமா.
தமிழ் பாரதி சகோ சாப்பிட்டாச்சுங்களா? பாருங்க, திறந்து விட்டோன்னே கொண்டு போய் எங்கே ஒளியருக்கு தான் பார்க்குறாங்களே தவிரங்க, சாப்பிட்லாம் மணி 10 ஆகி போச்சு அப்படின்னாலும் இல்லைங்க. ஆதி இங்கே வா, ஒடியா இங்கே இங்கே வா, முருகா இங்கே வா. ஆதி பழம் சாப்பிடு, பழம் பழம் சாப்பிட்டு போட்டு அப்புறம் போ. ம் பழம் வந்து கொஞ்சம் கூலிங்காகவும் இருக்குங்க. அதனால் நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிட்லீங்க. லிசாத் அர்னஸ்டோ ஹலோ, வணக்கம். Hello hello, how are you? Aadhi தமிழோடியா, தமிழோடியா, தமிழே வா, போ போய் பழம் சாப்பிடு சாமி. பாலை குடிச்சு போய் பழம் சாப்பிடு, டைம் ஆச்சு. ம்
அதை பிச்சே போட்டாங்க ட்ரெஸ்ஸிங் டேபிளில்.
ம் ம் சாப் சாப் வா அபி. தமிழே மொழியா பாய் மேலே ஏறாதுப்பா, பொறுமையாக சாப்பிடு சாமி. ம் பாருங்கள், ரெண்டு காலையுமே தட்டத்தில் எடுத்து வச்சு போட்டுங்க. தட்டை மக்கள் நவுந்து போகாத மாதிரிங்க. இங்கே இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அவங்க. எப்படா திறந்து விடுவான்னு பாருங்க, ஒரே ஆட்டம் பாருங்க. ஆதி பாலையும் குடிச்சு போட்டு சாமி, அப்புறம் மேலே ஏறலா. நீ காணா இவங்கள வச்சு மேய்ச்சி போடலாமாப்பா? உன்னைய வச்சு மேய்க்கிறதுன்னு பெரிய உண்ட வேலையப்பா. பிரபாகரன் சூப்பர், ரொம்ப நன்றிங்க. அம்பிலிக்குமார் ஆயிங்க, வணக்கம் வணக்கம்ங்க. இவ்வாறு இவங்க தான் குட்டீஸ் 3 பேருங்க. உன்னை இப்போ என் மேலே பெரியவன் பண்ணிட்டேன் பாருங்க. இதான் குடும்பங்க, நம்ம குடும்பம். எங்களோட சேர்ந்து எங்கள் family மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 பேருங்க. நாய், பூனை, மீன் ஒரு 7 உருப்படிங்க.
அவன் தூக்கிட்டு போயிட்டு
டேய் பழத்து மேலே எடுத்து வை சாமி. அதை எடுத்து மேலே விடுவோம் சாமி.
அது போயிடுவாங்க. நான் எடுத்தேன்னா விட்டுருங்க, அவங்க கீழே இறக்கிட்டு அப்புறம் அப்படியே சாப்பிட்டுட்டு.
இவன் ஒருத்தன் போடாங்க. பாலை குடி பாரு. பழத்தை பார்த்தோன்னா ஒருத்தரும் வந்து பால் குடிக்க மாட்டேங்கிறாங்க பாருங்க. இப்போ தான் இது காண கிடைக்காத ஒரு அரிய காட்சிங்க. 4 பேரும் பாருங்க. அபி மட்டும் உள்ள சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்காளுங்க.
இப்போ ஆதி வந்து இப்போ என் முதுகில் ஏறுறதுக்கு ஐடியா பண்ணி சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறானுங்க. இப்போ தான் பால் குடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறான். மெதுவாக குடிசாமி, கமுத்துறாது கமுத்துறாது. தங்கமயிலு, வீட்டு விலங்குகள் நலமா? வீட்டு விலங்குகள் நான் சொல்ல மாட்டேங்க, உரம்புறைங்கன்னு சொல்ல முடியாதுங்க. பையன் பிள்ளைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் நல்லா இருக்காங்க. ரேவதி ஈஸ்வரன் சூப்பர், ரொம்ப நன்றிங்க. ஏம்மா ஏம்மா அப்படி? ஆ ஆதி இங்கே வா. ஆதி
கூப்பிட்டாங்க.
ஒன்றும் எனக்கு நீ வந்தால் கதை சாதிட்டு வரோம்.
நீங்கள் தானே கொண்டு வந்துருக்கீங்க.
அது பாரு, ஆதி எங்கே போயிட்டான் பாரு.
வாங்கி வா தம்பி,
ஏம்மா சாமி பழத்தை இங்கே வச்சு சாப்பிடுவாருங்க. பழம் வச்சதுங்க. தமிழ் பாரதி சிறப்பு, ரொம்ப நன்றிங்க. ஏன்னா அவங்கள விலங்குன்னு சொன்னோம்னா நம்ம மனித பிறவிலே நிறைய பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. அவங்கள தான் விலங்குன்னு சொல்லணுங்க. அதனால் நான் ஏமா ஏமா
வந்துட்டா.
கையில் ஏறிட்டு எனக்கு வந்து மேலே ஏறி ஆடணுங்க. ஏம்மா ஏன் சாமி? நீ அவரோட இடத்துக்கு ஒரு ரவுண்ட் ரவுண்டு அடிச்சுட்டு வந்தால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பழம் வந்து அர்ஜுன் மட்டும் சாப்பிட்ருக்கானுங்க. அவங்க எல்லாம் விளையாடுறதுக்கு உள்ளே போயிட்டாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிட்டீங்கன்னா கதவை சத்தம்.
அது லைட்டை எடுத்து உள்ளே வச்சிரு தட்டத்தில்.
அதை சாப்பிட்டு முடிக்கிட்டு
அந்த பழம் தட்டத்தில் வச்சுருந்தோம்ங்க. தட்டத்தில் வச்சங்காட்டி அது சௌரியமாக இல்லைன்னு சொல்லி போட்டிங்க. தட்டத்துலேருந்து கீழே தள்ளிட்டு கீழே சாப்பிட்டுருக்காளுங்க அர்ஜுன். ஆதி தமிழே வா வா, ஓடியா ஓடியா. தங்கமயிலே ஓடியா வா. கூட்டம்னா வந்துடுவாங்க. தங்கமயிலே ஒருத்தர் சாமிக்கு ஏறிட்டு இருக்கிறார், சாமி கும்பிட்றக்கு ஏறிட்டு இருக்கிறானுங்க. மேலே வருங்க, சாமி போட்டா கடை மேலே ஏறான் பாருங்க, ஏறிட்டாங்க, மேலே ஏறிட்டான். போய் சாமி பிள்ளையார் போட்டாங்க, கிருஷ்ணர் ஓட்டாவில் ஒரு சுற்றி சுற்றி போட்டு அதுக்கப்புறம் தான் கீழே வருவாருங்க. வா அர்ஜுன் வா, நீ வா சாப்பிடுப்பா வா, ஓடியா சாப்பிடு. தமிழ் இங்க வா. ஆதி,
அவங்க ஒரு ஆளுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கிட்ட.
நீங்கள் அவர்கள் மீது வைத்திருக்கும் அன்பு தெரியாமல் சொல்லிவிட்டேன். பரவாயில்லைங்க, அது எல்லாரும் அப்படித்தான் சொல்கிறாங்க, அதனால் என்ன இருக்குதுங்க.
ஆதி அபி இங்கே இறங்கி வா. ஒருத்தி வந்து முகம் பார்க்கறதுக்கு போயிருக்காளுங்க, பவுடர் அடிக்கிறதுக்கு போயிருக்கிறாங்க. அபி கண்ணாடி முன்னாடி போய் நிற்பாளுங்க. இந்த செண்டு பாட்டில் பவுடர் டப்பா எல்லாம் போட்டு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. அர்ஜுன் அவளுக்கு கொஞ்சம் கூட அர்ஜுனே, பையன் தானே அவன். வா வா,
மேலே கொண்டுக்கிறா அபி.
என்னடா வா. அபி ஒரு ஆள் இங்கே உட்காந்துருக்கானுங்க. அபி கண்ணாடியெல்லாம் போய் பார்த்து போட்டுங்க. எந்த ஊர் சகா? கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூரில் சோமனூருங்க, கருமத்தம்பட்டி சோமனூருங்க.
ஏய் அது வேண்டாம், அந்த பால் வேண்டாம்.
பாருங்க சிரஞ்சியில் பால் இருக்குதுங்க, அது இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வா ஏன் சாமி வா வா போ போயா பழஞ்சாப்பிடு சாமி, அப்பா சாப்பிட்ருக்காங்க வேறு. போ அப்பாட்டே இருந்துக்கிறியா? சிவா மேலே வா. அது வேறு அங்கே இருக்குது வேறு பழம். போ, உங்கள் அப்பா எடுத்து கீழே போட்டு போய்க்கிறான் பாரு அர்ஜுனு. அபி ரொம்பவுமே பொறுப்புங்க. பாருங்க, டே சாமி கிட்ட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவானுங்க. ஏன் தங்கா, சின்ன தங்கா, தங்கமயிலே, ஏய் அபிமா, நாங்கள் திருப்பூர். ஐயோ திருப்பூர் தானுங்களா? சரி சரிங்க. என்னங்க திருப்பூருக்கு நம்மளுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் தானுங்க. ரொம்ப சந்தோஷங்க நேரலையில் வந்ததுக்கு.
ஏன் தமிழே என்னை பட்டுக்கிற?
வாடா ஆதி வா, இந்தா இந்தா. பாலே குடிக்கலிங்க, பூரா பழம் சாப்பிட்டு விளையாடுற டைம் ஆகிட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து ஆதியும் அபியும் வந்துங்க வாழைப்பழம் சாப்பிட்டுருக்குறாங்க. தமிழ் பாருங்க, அங்கே பாருங்க, அந்த கிருஷ்ணர் போட்டாக்கு மேலே ஏறிட்டுங்க. தமிழ் கீழே இறங்கி வா. தமிழே வா, தமிழே. அர்ஜுன், அர்ஜுன் பார்த்தீங்கன்னா வந்தானுங்க. நல்லா பசி இருக்க வரைக்கும் சாப்பிட்டானுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படியே கம்முன்னு போய் அவனோட இடத்துல பாய் மேலேயோ இல்லாட்டி அந்த அட்டைப்பொட்டி ஒன்று இருக்குதுங்க, அதுக்குள்ளே போய் உட்காந்துக்குவாங்க. அன்பான குடும்பம், ரொம்ப நன்றிங்க. அபியே டேய் சுத்தம் பண்ணுற பாருங்க, இந்த வாயில் ஏதோ நான் பிரிச்சுன்னு. பாமா இங்கே இங்கே அப்பா இங்கே இருக்க, பா.
சேர் ஏறுறாளுங்களாமா சேர் மேலே உட்கார்றதுக்கு. வாமா இங்கே பாரு,
அபி
அம்மா கூப்பிட்றாங்க பாரு.
இங்கே வரு. ஹேய்
பல்லு கொறிக்கிறாங்க சாமி. அந்த வாக்கணம் இருக்குதுங்க மேலே, சாமி சாம்பிராணி போடுறதுங்க, அதை போய் கொறிச்சிட்டு இருக்கிறானுங்க தமிழ். ஏன்னா அணிலுக்கு பல்லு வளர்ந்துட்டுருக்குங்களா, அதுக்கு ஏதோ ஒன்று கொறிச்சிட்டே இருப்பானுங்க.
அர்ஜுன் வந்துட்டான்.
அர்ஜுன் பாருங்க போகிறதுங்க, ஒரு ரூபா சாப்பிட்றது, நீட்டாக ஒரு ரவுண்டுங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு வாழைப்பழம் சாப்பிட்றது. அபி வா, நீயும் உள்ள வா. அனில் மிகவும் அழகாக இருக்கிறது. சண்முக பிரிய மகேஷ்குமார், ரொம்ப சந்தோஷமுங்க சொன்னதுக்கு. வா மயிலே வா, அபோ வா வா. ஏன் ஜாமி? அபி மட்டும் என் கூட எப்பவுமே க்ளோஸுங்க. நான்சி சிஸ்டர் ரொம்ப நன்றிங்க. ஏம்மா உள்ளே போறியா? பாலக்குடி சாமி. அபி டேய் என் மேலே ஏறி விளையாடிட்டு இருக்கிறாளுங்க. ஏறி பண்ணிட்டு கால் மேலே. மது அபி is so க்யூட்டுங்க மச்சான். ஆமாம் சாமி, அவளுக்கு அவ விளையாடுவா, எல்லாம் பண்ணுவா. அவள் ரொம்ப எப்பவுமே நம்ம சொல்கிறத அப்படியே கேட்டு. ஏன் மயில டேய் வா. அர்ஜுன்
தட்டத்துலேருந்து தான் உங்களுக்கு கரெக்டாக இல்லையாட்டுக்குதேங்க.
ம் ஏன் மயில? தமிழே கீழே இறங்கி வா. தமிழ் மட்டுங்க கம்முன்னு இருந்தானுங்க முதல்ல, இப்போ சரியான குறும்பா வந்தானுங்க.
அமைதியா.
ரெண்டு பேர் மேலே ஏறிட்டாங்க. சாமி போட்டா முன்னாடி உட்காந்துருக்காங்க பாருங்க. தமிழை போட்டு ஆதி துரத்திட்டு இருக்கிறானுங்க. ஏஞ்சல் ஷார்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட், நான் அணில் வளர்த்துட்டு இருக்கேன், ஆனால் டெத் ஆயிடுச்சு. ஐயோ ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. ஒன்றும் இல்லைங்க, அது குட்டியாக இருக்க வரைக்கும் கொஞ்சம் பால் வந்துங்க இந்த ஊசி ஓர சிரஞ்சு இருக்குதுங்களா, அதில் வந்து சின்ன நீடில் இருக்குங்க. அதை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இதாகிக்குங்க. ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு பாலை தவிர எதுவுமே கொடுக்கக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் வந்து சீக்கிரம் செரிமானம் ஆகிற மாதிரிங்க ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய கொடுக்கணுங்க. ஆரஞ்சு பழமுங்க, கொய்யா பழமுங்க, ஆப்பிளுங்க, திராட்சை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு உணவுங்க. இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த டைம் ஏதாச்சும் இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது நீங்கள் சொன்னது, எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது. அப்படியே ஏய் கிச் கிச் பண்ணிட்டா, கிச் கிச் பண்ணிட்டா, கிச் கிச் பண்ணிட்டா, கிச் கிச் பண்ணிட்டா, கிச் கிச் பண்ணிட்டா. எப்படி காலை தூக்குவேன் அப்பா கிச் கிச் பண்ணா? ஏய் அபி, இந்த இடத்துக்கு நம்ம கை வச்சு கிச் கிச் பண்ணோம்னா காலை தூக்குவாங்க. வா வாடா வாடா வாடா. கொறிக்கிறா வருங்க. ம் அந்த பல்லை வந்து அபிய வேணா வீட்டுக்கு கொண்டு வாங்க மச்சான். கண்டிப்பாக கொண்டு வரேன் சாமி. அவங்க வந்தாங்கன்னா சரி, சட்டை சோப்பில் உட்காந்துக்குவாங்க. அபி இங்கே பாரு, கம்பி அது. பா ஏன் மயில சிவா அங்கே போலாம் வா, சாமிக்கிட்ட போலாம் வா. ஏர் மேலே ஒரே சவாரி. அவங்க போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு வருவாளுங்க. அர்ஜுன் பா ஒடியா பாமா பா பா. அங்கே போறியா அபி? ஏய் தங்கா, அர்ஜுனெல்லாம் அங்கே இருக்காங்க சாமி. யார் தொலாவிட்டு இருக்கிற? டேய் தங்கா, சின்ன தங்கா, தங்கா பா, இங்கே பாரு, இங்கே பாரு, பா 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 பா. நம்மளை மோந்து பார்த்துட்டுங்க, நம்ம தானே கன்ஃபார்ம் பண்ணிட்டுங்க. அதுக்கப்புறம் தான் வருவாங்க. பா. இல்லை ப்ரோ, நான் கேர் பண்ணி பார்த்துப்பேன். எனக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிறையா வளர்த்து இருக்கேன். வெளியில் போயிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வந்தப்புறம் பக்கத்து வீட்டில் சாகடிச்சிட்டாங்க.
ஷோ
குட்டி கிடச்சா எனக்கு தரீங்களா? கண்டிப்பாக தரேங்க ப்ரோ.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, சிரிஞ்சு எடுத்துட்டு
Hi Vetri, I like Abhi Arjun அம்மா. கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஏம்மா அபி வந்து சிரஞ்சில் பால் கொடுத்தங்காட்டி அது ஒன்றும் மறக்க மாட்டேங்கிறாளுங்க.
அது வேண்டாங்க அது.
இது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்தாடா, அது அப்படியே எடுத்து கொறி கொறின்னு கொறிப்பாளுங்க. தள்ளக்கூடாது சாமி. அது பிளாஸ்டிக் சாமி. சிரஞ்சில் பால் குடிக்கிறியா? ஊற்றி வச்சா வேண்டாமா? பா அபி, இங்கே திரும்ப, இங்கே இங்கே அப்பாட்ட இங்கே இருக்கா. Cute baby angel art and club. ரொம்ப நன்றிங்க. விளையாடலாமா? ஆ இறங்குறியா? அபி பார்த்தீங்கன்னா என் கூட எப்பவும் சுற்றிட்டே இருப்பாளுங்க. நான் எங்கே போகிறேன்னா அங்கே வந்துடுவாளுங்க. வீட்டில் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க கூடயும் பார்த்தீங்கன்னா காலை போய் இது கொறிக்கிறது, விளையாடுறது இப்படியே பண்ணிகிட்ருப்பாளுங்க. அபி தூங்குற கூட மாட்டாங்க, அவங்களோட விளையாடணும் அந்த டைமுக்கு.
தூங்கக்கூடாது பகல்.
ஏம்மா சரி வர வர கை இங்கே வச்சுக்கிறேன் வச்சுக்கிற. ஆ ஆ எல்லா விரலையும் போய் மோந்து வைப்பாங்க. யார் நம்ம அப்பாவா யார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இறங்குவாங்க. இப்போ தோல் மேலே ஏறிட்டாங்க. ஏன் மயில உன்னை விட்டு போட்டு போய் விளையாடுறாங்களா? ஆ நான் தான் உங்க கூட விளையாடுறேன் பாரு. லைட்டாக கடிப்பாங்க விளையாடுறதுக்கோ இல்லை அவள் ஏதாச்சும் அவளோட பாசத்தை காட்டுறதுக்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக கொறிச்சு தான் காட்டுவாளுங்க. என்ன என்ன சாமி? வரான் பாருங்க தமிழ். தமிழுங்க நெம இருந்தானுங்க. நானும் பார்த்தா பாவம் ரொம்ப கேர் எடுத்து பாட்டு இருந்தான். ஆனால் இருக்கிறதுலே குறும்பு அவன் தானுங்க. எங்கடா எங்கடா போனீங்க? வாடங்க ஆதி வா, கீழே வந்துட்டாங்க வா, நான் அவனை இறக்கி விட்றேன் வா, இங்கே இருக்கிறாங்க வா, வாடாங்க. அது ஆதிங்க, தமிழ் இங்கே இருக்கானுங்க. வா தமிழ். எங்கே சார் போயிட்டு வந்தீங்கன்னா வரைக்கும்? ஏனுங்க சின்ராசு சின்ன தம்பியே, நான் தான் வா மேலே வா. இது வர அக்கா இங்கே இருக்கிறா வா மேலே. உன்னை காண ஒருத்தையும் விளையாடிட்டு இருக்கிறா வா மேலே வரையா? ம்
அது பழம் சாப்பிட்றவங்க.
தமிழே இங்கே இருக்கிற வா. ஆதி பழம் சாப்பிட்ருக்கானுங்க. வா ஆதி. ம், நீ போய் பால் குடி தமிழ். யார் இல்லை, டக்குன்னு போய் ரெண்டு முடக்கு குடிச்சு ரோடு. பழம் சாப்பிட்றாங்க தமிழும் ஆதியுமே. எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்களா? பொறுமை பொறுமையாக சாப்பிடு சாமி. Please talk in English. எனக்கு இங்கிலீஷ் ஓரளவுக்கு தான் தெரியுங்க.
தமிழ் என்ன இப்படியே இருக்கு? எங்கேயுமே நனைஞ்சிட்டு வந்த மாதிரி.
ஆதி ஏதோ மேலே விளையாடிட்டு இருந்துப்பா. அபி வா, நீயும் வா. இங்கே வர தம்பியும் அண்ணனுமே அங்கே பழம் சாப்பிட்ருக்காங்க. நீ மேலே வா, வா. இங்கே வர, அங்கே வரு, அங்கே வரு, இந்த இங்கே வரு, ஓடு, அங்கே வரு. ம். Take care our babies. ரொம்ப நன்றிங்க, கண்டிப்பாங்க. ஆதி, அபி, தமிழ் 3 பேர் பழம் சாப்பிட்ருக்காங்க, வாழைப்பழமுங்க. தட்டத்தில் வச்சதெல்லாம் கீழே தள்ளிட்டு போட்டு கீழே இருந்து எடுத்து சாப்பிட்ருக்காங்க. வா ஆதி, ஒடியா. சத்தம் கேட்டோன்னு பாருங்க, 3 பேர் சிட்டா பறந்துட்டாங்க. நான் தான் வா ஆதி, ஆதி இங்கே வா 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 வா. தமிழோடியா, நீ ஓடியா, தமிழோடியா.
அது ஒரு சுற்று எப்படிங்க நம்ம குழந்தைங்கள்லாங்க ஒரு ரவுண்டு ஓடிட்டு வந்து ஒரு வாரம் சோறு வாங்கிக்க முடியலைங்க. அது மாதிரிங்க ஒரு ஆட்டம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பழம் சாப்பிட்றதுங்க, மறுபடியும் ஓடுறது, மறுபடியும் வர்றதுங்க. வாடா வா. ம் மேலே ஏறல, மேலே மேலே ஏறல வா. இந்த மாதிரி விளையாடலின்னு சொல்லி கோவத்தில் அப்படியே கொறிக்கிறானுங்க கையை. ஏன் தமிழ ஆதி? சரி சரி சரி, விளையாடலாமா? அபி கூப்பிட்டோம், அபி கூப்பிட்டோம். அபி இப்போ நான் உட்காந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, மேலே ஏறி ஆடுவாங்க. இப்போ அதுக்கு தான் இப்போ ஆதி நோட்டம் விட்டுருக்கானுங்க விளையாடுறதுக்கு. அபி பா. ம் அபியும் வந்துடுவாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமாக ஏறி ஆட்டம் போட்டிருப்பாங்க மேலேங்க. விளையாட சொல்லி பாருங்க. டேய் கையோடுறா கையோடுறா, வலிக்குது, அடிச்சு போடுவேன். விளையாடையும் கோபத்தில் வந்து கடிக்கிறான் பாருங்க. மேலே வா, ஏறு மேலே. நகத்தை கொறிக்கிறானுங்க. அட்டி அட்டி வாங்க. ம் சரி வா, ஏறு மேலே ஏறுமா. அபி அடிச்சு போட்டே. பாலக்குடி பாலக்குடி சாமி, பழம் எட்டு போ.
சரிங்க, மணி 10:30 ஆகி போச்சுங்க. தொடர்ந்து இந்த 4-5 நாளாக லைவ் அது இதுன்னு போட்டுருந்தோமுங்க. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறேங்க. உங்களோட பேரன்பு தான் எங்களுக்கு பெரிய ஆதரவுங்க. இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறீங்க அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க. வா அபி, வா. என்னடா சாப்பிட்ருக்குற அபி? வாடங்க வா. கம்மு. லைவ் நல்லா தானே வந்துட்டுருக்குது.
அவிநாசி நாதம்பாளையம் மாரியம்மன் கோவில் தட்டுன்னு லைவ்ல வருது.
அது மாற்றிக்கலாம். சரிங்க, அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. அனைவருக்கும் இனி இரவு வணக்கமுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் நேரலையில் சந்திக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க. அவனுக்கு அடங்கவே அடங்காது, கூப்பிட்டே இருப்பான்.
யாரு, ராஜா?
ஆமாம்.